நானா?
அது எல்லாமே வீடு வச்சுருப்பாரு. ரவை, மைதா மாவு, பேக்கிங் பொடி, சத்துணவு மாவு, அந்த சீனி எல்லாம் போட்டு அப்படியே.
வணக்கம் சகோதரர்களே. இது வந்து ஒரு பழமையான சிவன் ஸ்தலம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவன் மீனாட்சி ஸ்தலம். நம்ம இது எங்கே இருக்கோம்னா, மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா சவுடாரெட்டி கிராமம் என்ற கிராமத்தில் இருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழமையான தமிழர்களோட ஒரு கட்டட கலை நயத்தை வந்து இந்த மாதிரி ஒரு பழமையானதை பார்த்துட்ருக்கோம். இது வந்து எங்கும் வந்து காண கிடைக்காத ஒன்றா இருக்குது. இந்த கிராமத்தில் இருக்க நிறைய பேர் தெரியல. அந்த மாதிரி ஒன்று தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது என்னென்னா, அந்த கிராமத்தில் வந்து ஒரு ஐயாவை பார்த்துருக்கோம். அவர் வந்து ரொம்ப சொல்லி வருத்தப்படுறாங்க, இது யாருமே வந்து கண்டுக்கிறல, யாருமே எடுத்து வந்து செய்ய மாட்றாங்கன்ற ஒரு வருத்தமாக இருக்குது. அதில் இன்னொரு என்ன சிறப்பான விஷயம் என்னென்ன அவங்க சொல்கிறாங்கன்னா, மதுரை மாவட்டத்திலே வந்து மதுரை, திருமங்கலம், திருமாணிக்கம், அதுக்கடுத்து வந்து இந்த சவுடாரம்ன்ற கிராமத்தில் மட்டும்தான் வந்து ஒரு மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குன்றதை அவங்க சொல்லி பெருமையாக சொல்கிறாங்க. அதை பற்றி ஒரு சின்ன விஷயத்தை வந்து ஐயாட்ட அவங்க தெரிஞ்சுக்கிடுவோம், கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். ஐயா வணக்கங்க. உங்கள் பேருங்க?
மாயாண்டி.
மாயாண்டி. சரிங்க சரிங்க. இந்த கோயில் சம்பந்தமாக ஏதாவது கொஞ்சம் தகவல் தான் நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த கோயில் வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்தே இருக்குது. அவங்க வந்து முன்னாடி வந்து இங்கே வந்து ஐயமார் இருந்த ஊர். அவங்க வந்து இப்போ இல்லை, அந்த ஊரில் ஐயமாரே இல்லை. இப்போ வந்து தேமார் வந்து இங்கே இருக்காங்க. அதனால் அந்த கோயிலை வந்து எடுத்து செயல்பட முடியல. இது வந்து கவர்மெண்ட் கோயில் ஆயிடுச்சு. அவங்க வந்து வராங்க, வந்து பார்க்குறாங்க, போயிடுறாங்க. இதுக்கு வந்து நிலம் வந்து ஒரு 50, 60 ஏக்கர், 50 ஏக்கருக்கு மேலவே இருக்குது.
கோயில் பேரில் இருக்குது.
அதை வந்து இப்போ சஷ்டி போட்டு இப்போ கவர்மெண்ட்லேருந்து வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, பார்க்குறாங்க, அவங்க ஆடு போகிறாங்க. இதை பற்றி என்னன்னு என்ன எங்களுக்கும் புரியவில்லை. வந்து பார்த்துட்டு போகிறாங்க அவங்க. அப்போ ஒரு ஐயர் வந்து அவங்க இந்த ஊரில் இருந்த பழைய காலத்து ஐயர் மையம் வந்து பூசை பண்ணிக்கிட்டாரு.
அவ்வளோதான். இதுக்கான வருமானங்கள் எதுவுமே இல்லை.
வருமானம் கிடையாது. இதை வந்து நாங்கள் வந்து இன்னும் இந்த கோயிலை எங்களுக்கு வந்து ஜெய இன்ன வரைக்கும் இது வந்து கும்பாபிஷேகம் நடந்தது கிடையாது.
ம் ம்
இதை வந்து நடத்தி இன்ன வரைக்கும் ஒரு நல்லது நடந்தே செஞ்சு கொடுக்க முடியல.
கொடுக்கல.
இந்த ஊருக்கு, இந்த கிராமத்துக்கு இந்த கோயில்
ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு பழமையான கோயில் வந்து கட்டடக்கலையோட இருக்கிறது வந்து உங்களுக்கு பெருமையாக இருக்கு, பெருமையாக இருக்கு.
எங்களுக்கு பெருமையாக இருக்குது, பெருமையாக இருக்குது. செஞ்சு கொடுத்தா எங்களுக்கு எங்கள் ஊர்.
இல்லையா? இந்த ஒரு கட்டட அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எவ்வளோ சிற்ப நுணுக்கங்கள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த நுணுக்கங்கள் வந்து பழைய நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் மதுரையில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்டட அமைப்புல இருக்குது.
ஆமாம், முன்னொரு காலத்தில் ஆமாம், அது கோயில் இருக்குது இருக்குது.
வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தொன்மையாக இருக்குது.
ஆமாம்,
அப்படி பார்த்தோம்னா நம்ம நினைக்க வேண்டியிருக்கிறது வந்து ஒரு எப்படியும் ஒரு 2000 வருஷத்துக்கு பழமையான இதாக இருந்திருக்கலாம்.
கூட இருக்கும். இருக்கும்.
இதுல இருந்து என்ன தெரியும்னா நேயர்களே, இது வந்து எப்படின்னா நம்ம இப்போ ஒரு நவீன காலத்தில் இப்படி ஒரு கோயில் கட்ட முடியுமா?
முடியாது.
இவ்வளோ ஒரு நம்ம வசதியாக இருக்கோம், இவ்வளோ நம்ம டிஜிட்டல் உலகத்தில் இருக்கோம், அப்படி இருந்தும் இந்த மாதிரி கோயில்லாம் நம்ம கட்ட முடியுமான்னு தெரியலை. அப்படி கட்டாட்டினாலும் நம்ம வந்து பழமையாக இந்த மாதிரி பழமையான கோயில்கள், பழமையான கோயில்ன்ற ஒரு ஆன்மீகமாக நினைக்க வேணாம், பழமையான கட்டிடங்கள், பழமையான கோயில்கள், ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு கல்லறையாக கூட இருக்கட்டும், ஒரு நினைவு தூணாக கூட இருக்கட்டும், அது வந்து நம்ம வந்து நம்ம ஊரில் வந்து இருக்கிறது வந்து நமக்கு வந்து பெருமை. இளைஞர்கள்லாம் வந்து நம்ம ஊரில் இளைஞர்கள் வந்து நம்ம இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்ல வந்து செலவழிக்கிறத செய்கிறோம். இதுக்கு வந்து நம்ம சின்ன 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 இந்த மாதிரி வந்து நினைவு சின்னமாக இருக்க வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பார்க்கணும். இதுனா இதுன்னு சொல்ல வரல, உங்கள் ஊரில் இதே மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். அதை நீங்கள் உற்று நோக்கி அதை உங்கள் ஒரு பெருமையாக நினச்சி, உங்கள் ஊர் ஒரு கலாச்சார பெருமையாக நினச்சி, நம்ம முன்னோர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் காப்பாற்றுங்க. நம்மளால் முடிஞ்சதை வந்து இது இன்னும் மெருகேற்ற வேணாம், இது இருக்கதை அழிச்சிடாம மட்டும் காப்பாற்றுவோம். அதுதான் நம்மளால முடிஞ்ச விஷயம். இது ஒரு சின்ன வேலி போடலாம், ஒரு சுத்தம் பண்ணி வைக்கலாம், பெயிண்டிங்கெல்லாம்.
இது வந்து ஆமாம், ஒரு பெயிண்ட் அடிக்கணும். ஒரு புஸ்தகம்
நம்ம இளைஞர்களுக்கு ஒரு இது விஷயம் தான் சொல்கிறோம் நாங்கள். இது வந்து ஐயா ஒரு ஆதங்கப்படுறாருன்னா, எங்கள் ஊரில் இப்படி ஒரு விஷயம் இருக்குது, நாங்கள் எங்களால் காப்பாற்ற முடியல.
முடியல முடியல
ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களோட தொழிலோ அவங்களோட அண்ணன் பொழப்போ அது சரியாக இருக்கும். அதை வந்து பார்ப்பாங்களோ மனசில் அவரை ஆதங்கப்பட்டு நிறையா சொன்னாங்க ஐயா முத. அதை வந்து செய்யலாமே ஒழிய நினைக்கலாமே ஒழிய அதை செய்ய முடியாது.
முடியாது.
ஒரு எல்லாரும் ஒன்று சேர்ந்து எல்லாரும் ஒரு கூட்டு முயற்சி, இது வந்து கூட்டு முயற்சியால் இந்த கோயிலையும் காப்பாற்றுங்க. இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள் தான். உங்கள் ஊரில் இருக்க நிறையா சொத்துக்களையும் நிறையா அந்த மாதிரியான பாரம்பரியமான இதையும் நம்ம பாதுகாத்து நம்ம தமிழர்களோட பண்பாடு, கலாச்சாரம், முன்னோர்கள் நம்மளுக்கு விட்டுட்டு போன விஷயம் நம்ம தொன்று தொட்டு கொண்டு வரணும். நம்ம அதை வந்து அழிச்சிடக்கூடாது, ப்ளஸ் அதை வந்து மறந்துடவும் கூடாது. வந்து அதுதான் எல்லாரோட ஒரு வேண்டுகோளாக இருக்கும், ஐயாவோட வேண்டுகோளாகவும் இருக்குது. அதுதான் இப்போ இது எப்படியும் ஒரு 2000 வருஷம் பழமையாக இருக்கும்.
ஆமாம்,
இப்போலாம் நம்ம கிடைக்குமா அது?
கிடைக்காது கிடைக்காது.
எல்லா ஊர்லேயும் உங்கள் ஊரில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன நினைவுகள் சின்னங்கள் இருக்கும், அதை நம்ம தான் காப்பாற்றணும். இந்த ஊரில் இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதோ உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, காப்பாற்ற நினச்சிங்கன்னா உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யலாம். ஐயா வந்து நம்ம வீடியோவில் எடுத்திருக்கோம். அவர் கடை வந்து மெயின்லேயே வச்சுருக்காங்க, ஒரு ஜெராக்ஸ் கடை வச்சுருக்காங்க, இப்படி ஒர்க் ஷாப் கடை வச்சுருக்காங்க. அவங்களே கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ஊர் நம்பரையும் கொடுக்குறோம், நீங்கள் ஒரு உதவி பண்ணுங்க, நீங்கள் ப்ளஸ் காப்பாற்றுங்க, வேற ஒன்றும் இல்லை, வேறு இல்லைன்னு இல்லை.
ஏற்கனவே 90 லட்ச ரூபா வந்திருக்கு. அதை யாரும் இந்த வரைக்கும் எடுத்து அதை செயல்பட முடியல.
நிதி வந்திருக்கா, அது சந்தோஷமான விஷயம். செய்யலை.
இன்ன வரைக்கும் சும்மா தான் கிடக்கு.
ஐயா இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு கலைநயம் இதெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் வந்து கடாசி விட்டுறலாமா, மண்ணில் புதைய விடலாமா?
இதை யாருமே பார்க்க முடியாது.
இதெல்லாம் நம்ம பொக்கிஷம். நம்ம வந்து தங்கம் தான் ரூபா தான் பொக்கிஷம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு கலைநயம் மிக்கவன் பொக்கிஷம்.
கலைஞர்
இதெல்லாம் நம்ம வந்து வணங்கி பாதுகாக்கணும், இதெல்லாம் வணங்கணும் நம்ம. இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு கட்டி அணைச்சி ஒரு முத்தம் கொடுக்கணும் போல இருக்கு. அவ்வளோ ஒரு என்னோட முன்னோர்கள், என்னோட பாட்டனார்கள் விட்டுட்டு போன சொத்தை இதை நான் ஏன் மண்ணில் புதைய விடாங்க, அழியக்கூடாது.
ஆமாம், அழியக்கூடாது, இன்னும் வரணும், வாழ்நாட்டமாக வந்து சேரணும்.
எங்களோட ஆதங்கம் உங்களை மாதிரி எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஆதங்கம் இருக்கலாம், மனசுக்குள்ள இருக்கலாம்.
ஆமாம்,
ஆனால் இதை வந்து வெளிக்கொணர்றது வந்து நம்ம அதை பாதுகாக்கிறதுலாம் இருக்கு. இந்த வெளியில பார்த்தீங்கன்னா இவ்வளோ முள் இருக்கு, இது இருக்கு, ஒரு துஷ்பிரயோகம் சொன்ன வாய்ப்பு இருக்கு.
சரி இருக்கு. இதெல்லாம் சுத்தம் பண்ணி ஒரு நல்லா இதை காம்பவுண்ட் சுவர் கட்டி அதை வரதை அந்த 90 லட்ச ரூபாயை கொண்டு வந்து அதுக்கு ஒரு காம்பவுண்ட் சுவர் கட்டி அதை ஒரு பெயிண்ட் கீண்டி அடித்து ஒரு கும்பாபிஷேகம் நடத்தி கொடுத்தா எங்களுக்கு
அந்த மாதிரி பண்ணாம ம் இல்லை, இது வந்து உண்டாக்க வேணாம், சிதைக்காம இருக்கணும், அவ்வளோதான்.
ஆமாம் அது ஒரு பாதுகாப்படணும்.
எல்லாம் ஒரு இது ஒரு நம்ம ஒரு இது விழிப்புணர்வு பலகை வைக்கலாம். இந்த மாதிரி எங்களோட இது இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு செப்பேடு இருக்கும், அதை கண்டுபிடிச்சி இது ஒரு எழுதி வைக்கலாம். நம்மளோட பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க, நம்மளும் பாதுகாக்கணும், பிள்ளைகளும் இந்த பாதுகாக்கணுன்றது வந்து எங்களோட வேண்டுகோளாக இருக்குது.
உள்ள திறங்க போவோம்.
இந்த எடுத்து முடிச்சிருவோம், இதை எடுத்துக்குவோம் சொல்கிறேன்.
ஆ வாங்க போட்டு போட்டாங்க. போட்டு போட்டு போட்டு
கொண்டு போட்டுருங்க.
சுற்றி எடுங்க எல்லாத்தையும். ஓவர் 2 ஓவர் இருக்கும். 2 ஓவர் 2 ஓவர்.
ஆமாம்.
ஆமாம், அந்த இங்கே ஒரு இது இருக்கும் சந்தனம்.
மூலஸ்தானம் அதான்.
ஆமாம், அங்கே வந்து இங்கே வந்துருக்கு.
ம்.
அதில் ஒரு அந்த உங்கள் ஒரு கோபம் இருக்குல்ல, அது ஒரு மூலஸ்தானம், இது ஒரு மூலஸ்தானம்.
ஆமாம்.
அது வந்து அங்கே தண்ணி கிணறு இருக்குது, இங்கே ஒரு இது இருக்குது, மஞ்சள் அரைக்கிறது, சந்தனம்.
எல்லாமே எல்லாமே இருக்கு.
இதுலேருந்து அங்கே இருந்து போய் தண்ணி ஊற்றி அதை குளிப்பாட்டி அதை முதல்ல வைப்பாங்க. அதெல்லாம் மூடி வச்சு இப்போல்லாம் இருந்தாங்க. போர் போட்டாங்க, போரை போட்டு அவங்க வச்சுருக்காங்க. சிவலிங்கம் வந்து இது வந்து இன்னும் அந்த இதெல்லாம் இல்லை, அதெல்லாம் உடஞ்சி எடுத்துட்டாங்க.
இப்போ வந்து அது யாரும் எல்லாம் விட்டாங்க பாருங்க. பூரா இது இதாகி கிடக்கா.
வந்துட்டாங்க. ஆனால் கட்டுனா 90 லட்சம்லாம் காணாது. மராமத்து பார்த்தா.
இருக்கு போனால் வந்தால் பார்க்கலாம்ல. பெயிண்ட் அடித்து இந்த கொலையெல்லாம் வெட்டி நம்ம உடையாம ஒரு இது கட்டுற பண்ணலாமா?
ஆ. அதெல்லாம் உழையிறதுக்கு சான்ஸ் இவ்வளோ அசால்ட்டா இருக்கு.
அதான் அந்த காலத்தில் வந்து கல் கட்டணும். இந்த காலத்தில் யாரும் கல் கட்டுறாங்க போட முடியுமா? இந்த போட்டாங்க ஓடி உடஞ்சி வச்சுச்சா. இப்போ கட்டின கட்டுறேன், இப்போ கட்டின கட்டுறேன்.
இது பூரா இப்போ கட்டணும் இருக்கு. அதுக்கு வித்தியாசமே கிடையாது.
இது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போச்சு பூராமே. இதெல்லாம் ஆண்டு ஆண்டு அசையாக இருந்தால் இதெல்லாம் கல்லை உடச்சி விட்டாங்க.
ம்.
இதெல்லாம் இல்லை. இந்த அந்த காலத்தில் சிலையை எப்படி இருக்கு பார்த்தியா?
ஆனால் ஐயா, அதாவது
சிலை அப்படியே இருக்கா? வச்சு வச்சு அப்படி பெயிண்ட் வாச்சி அடிச்சு நல்லா அடிச்சு மாட்டாங்க.
இதெல்லாம் அப்பா செஞ்ச கோபுரமா ஐயா?
ஆமாம், எனக்கே தெரியாது. அந்த காலம் செஞ்சு அப்படியே அதாவது
இனி அப்படியே இருக்கு. கலை நியமம் அப்படியே பள்ளி அந்த மாதிரி செஞ்ச மாதிரிலாம் இருக்கு.
ஆ ஆமாம்.
அதாவது நம்ம ஊர்ல இருக்குன்னா நம்ம பெருமைப்பட்டு நம்ம தான் பாதுகாக்கணும்.
பாதுகாக்கிறோம்ப்பா. பாதுகாக்கிறோன்னா அது கோயில் கவர்மெண்ட் கோயில் சேர்த்துட்டாங்கல்ல.
ஆ.
என்ன செய்யும்? கவர்மெண்ட் கோயில் சேர்த்த பிறகு நம்ம இதுக்கு வந்து நம்ம இது செய்ய முடியுமா? நான் தான் எனக்கு போட்டேன் பொட்டிஷன், ஒரு பொட்டிஷன் போட்டேன்.
ம் ம்
ஏன் அத்தனை மீனாட்சி அம்மன் கோயில், மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கான்னு கேட்டேன் அந்த ஆள். என்னையா சவுடாரியில் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கா? மீனாட்சி அம்மன் கோயில் இருக்காதுங்கன்ட்டேன்.
ம்.
எதுக்குங்கன்ட்டேன். அப்புறமா அதுக்கு எத்தனை இத்தனை ஏக்கர் சொத்து இருக்கு அப்படின்னாங்க. கொஞ்சம் உடனே வந்துட்டாங்க. வந்து அதை வந்து அப்படியே திறந்துச்சு. அவசரம் இதெல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த
கவசத்தை வெறும் இருக்கு.
சிலையை தூக்கிட்டேன். சிலையை தூக்கிட்டேன்.
இது கேமரா அதெல்லாம் போடல நாங்க.
அதாவது ஐயர் ஊரப்பா இது. ஐயம்மா அதாவது திருமாணிக்கு ஒரு ஊர், அவங்க ஊர் ஐயர்.
ம்.
இங்கே ஒரு கல்
ஆ.
இந்த
அந்த எல்லாமே நல்லா நீட்டா இருக்கு.
இன்னொரு கல், அந்த கல் எங்கே வந்து எங்கே போட்டாலும் அதெல்லாம் இருந்துச்சு.
இதுல இருந்த கல்லு தான் காணாம போகும்.
அதெல்லாம் காணாம போச்சு.
ஆனா நம்ம ஊர்ல இருக்கிறதெல்லாம் இப்போத்தான் எங்க ஊர்ல இருக்கிற எப்படி பார்த்தா போயிட்டு பழைய கோயிலை வேலை பார்த்தாங்க,
பார்க்கணும், அதெல்லாம் இருக்கும்.
பார்த்து வச்சிருக்காங்க. இப்போ இப்போ
இதில் ஒரு இது இருக்கும். இதில் ஒரு அந்த பத்திராளி அம்மன் கோயில் வந்து இங்கே வந்து கல் வந்து சாமி வந்து இவ்வளோ சுற்று சுற்றுவோம்.
இது
இவ்வளோ பேர் அங்கே வருது. அதனால் வந்து அந்த அவங்க வந்து இங்கே வந்து ஐயர் வந்து தேங்காய் உடைச்சி பூசை பண்ணிட்டு அப்படியே அப்புறம் அந்த கோயிலில் பூசை பண்ணிட்டு அப்படியே அது எவ்வளோ ஒரு அழிச்சிட்டாங்க.
அதெல்லாம் அவ்வளோ வந்து மரம்லாம் ஃபுல்லாக
அழிச்செல்லாம் போச்சு, அந்த போச்சு.
கோயில் மட்டும்தான் இருக்குது.
ஆமாம்.
இதே கோயில் தானே சிவன் கோயில் நம்ம ஊரில் வந்து வந்தார். வந்தார் சிவன் கோயில் இதே இது இப்போ நல்லா வந்தாங்க. பெருமாள் கோயில் கடலில் இருந்துச்சு. இப்போ அதில் வேலை பார்த்துருக்குறாங்க பெருமாள்.
ஏன்னா பார்க்க அது 90 ரூபா வந்துருக்கேன்.
அவங்க அந்த ஐயரே பார்க்குறாங்க.
இப்போ இதை வந்து எங்கே வைக்கிறேன்? இதை வந்து இந்தியா இங்கே வந்து காட்டுறேன், கோயிலுக்குள்ளே காட்டுறேன்.
கோயில்
எப்படி வைக்கிறேன் பாரு. ஹலோ, வணக்கம் சாமி. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? விடுங்க சாமி, நான் கோயில் வேலையை பார்த்துட்டு இருக்கோம். வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், கொடுங்க கொடுங்க, வாங்க வாங்க. கோயில் வேலையை ஒரு ஆள் அங்கேருந்து வந்துருக்காங்க, மதுரையிலேருந்து. கோயில் பழைய கோயிலை எடுத்துட்டு இருக்காங்க.
சும்மா வீடு
கோயில் தான். சரி பார்த்து சொல்கிறேன். காலைல போன் பண்ணுங்க.
மற்றும் ஒரு தகவல் அந்த ஐயா தராங்க. இது கோயில் இப்போ பூட்டி இருக்குது கருவறை. அந்த ஐயர் சாமி வந்து ஊரில் இல்லை, அதனால் நாங்கள் வெளியிலேருந்து எடுத்திருக்கோம்.
சாமி கொண்டு போயிட்டாரு.
இதெல்லாம் எவ்வளோ அற்புதமான வேலைப்பாடுகள். இது வந்து நம்ம சிவஸ்தலம், சிவலிங்கம் சிலை இருக்குது. ப்ளஸ் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் உள்ள மீனாட்சியோட கருவறை இருக்குது.
மீனாட்சி அம்மன்.
அது பார்த்தீங்கன்னா உள்ள வேலைப்பாடெலாம் பார்த்தா ரொம்ப அருமையான வேலைப்பாடாக இருக்குது. இந்த கோயில் ரொம்ப அருமையாக இருக்குது. மனசுக்கு ஏதோ நம்ம பெரிய கோயிலுக்கு வந்திருக்கோன்ற மனசில் ஒரு நிம்மதி. இப்படி ஒரு மீனாட்சி அம்மன் கோயில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாலே எவ்வளோ ஒரு மனசுக்கு நிம்மதியான விஷயம். இங்கே பாருங்களேன், எவ்வளோ நீங்கள் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி காட்சிகள் ஒரு ராமேஸ்வரமோ ஒரு நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் மதுரையிலையோ பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி தெரியுதா? இந்த பழமையான வாகனங்கள், சிலைகள்லாம் அருமையாக இருக்குது. இது வந்து கோயிலுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குன்றாங்க. ரொம்ப பழமையான சந்தனம் அரைக்கிற கல் என்னங்க?
கல் கல்.
கல் இருக்குது, சந்தனம் அரைக்கிற கல் இருக்குன்றீங்க.
அதே போல் அந்த ஒரு நிலத்துக்கு வந்து மஞ்சள் அவங்களுக்கு வந்து ஒரு நிலம் இருக்குது.
ம்
அவங்க வந்து மஞ்சள் கொடுத்துப்பாங்க.
ம் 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 சரிங்க சரிங்க.
அந்த கோயிலுக்கு திருவிழா அன்றைக்கி மஞ்சள் கொண்டு வந்து கொடுப்பாங்க, மஞ்சள். ஆமாம். அதே போல் சந்தனம் அரைக்கிறதுக்கு சந்தனம் அவங்களுக்கு ஒரு ஏக்கர் இருக்குது.
ஆ
அவங்க அதே போல் மேலக்காரர் இருக்காங்க.
ஆ
அவங்க அந்த இதுக்கு வந்து மேலே கோயில் வந்து அவங்க இது அம்பு விட போவாங்க.
ஓஹோ ஓ ஆ சரிங்க.
மீனாட்சி சொக்கரை கொண்டு போய் அவங்க மேலதாரருக்கு அவங்களுக்கும் நிலம் இருக்குது. எல்லாத்துக்கும் நிலம் கொடுத்துருவாங்க.
ஓஹோ. ஆ. இந்த தஸ்தீன்பாங்க, தஸ்தீன்பாங்க.
அந்த நிலமெல்லாம் ஆமாம் அந்த இருக்குது எல்லாமே.
அந்த மாதிரி பெரிய கோயிலில் இருக்க மாதிரி இந்த கோயிலுக்கு இருந்திருக்கு. எந்த மன்னர் ஆண்டாரோ, எந்த ஜமீன் ஆண்டாரோ, எந்த மன்னர் கெட்டினாரோ, எவ்வளோ ஒரு சிறப்பான பாருங்க.
ஆமாம், தெரியாது.
ஒரு ஏதோ கல்வெட்டு கூட இருக்கலாம்.
ஆமாம், அதெல்லாம் இருக்குது. அந்த ஆமாம், அந்த சொத்தெல்லாம் இருக்குது.
அது நம்ம ஆர்வமின்மை, நம்மளோட அறியாமை இதனாலே இந்த மாதிரி புனிதமான இடங்கள்லாம் பாரம்பரியமான இடங்கள்லாம் அழிஞ்சு போகுது.
கிடக்கு. ஆமாம்,
இன்னொரு விஷயம், இந்த இடத்துல ஒரு பெரிய பழமையான கிணறு வேறு இருந்துச்சுன்றாங்க, அதெல்லாம் அழிஞ்சிச்சு மூடிச்சுன்றாங்க.
கிணறு இருந்துச்சு, அது அழிஞ்சிருச்சு, அதை மூடிட்டாங்க.
ஐயா ரொம்ப ஆத்திரப்படுறாங்க.
ஆமாம், இங்கே ஒரு இது இருந்துச்சு, அது வந்து அதை ஈஆர் சாவடியாக கட்டிட்டாங்க.
ம்.
இங்கே ஒரு பீடம் இருந்துச்சு, அந்த பீடத்தெல்லாம் அழிச்சிட்டு
பீடம் இருந்துச்சுன்றாங்க. ஐயா நம்மள மாதிரி ஒரு பழமையை விரும்பியா இருக்காரு.
ஆமாம்,
அவர் ஆத்திரத்தையும் ஆதங்கத்தையும் நம்மகிட்ட வீடியோவில் எல்லாமே நிறைய கொட்டிட்டாங்க.
இந்த கோயில் வந்து இப்போ இந்த வீடு எங்களுக்கு இந்த கோயிலுக்கு வளர வளர எங்கள் ஊரும் வளர்கிறதுக்கு எங்களுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ அந்த வீடை இந்த கோயிலை கும்பிடாமல் இருக்க இருக்க எங்களை பூரா கோயிலுக்கு அந்த ஊரை பூரா எங்களை வந்து அப்படியே நசுங்கிக்கிட்டே போகிறோம்.
ஆன்சருக்கு மக்களை கேளுங்க, பழமையை போற்ற போற்ற நம்ம கடவுளை கும்பிட கும்பிட எல்லாம் நல்ல விஷயமா நடக்கும்.
மசி. ஆமாம், இது அது வந்து ஏன் அது ஊர்லேருந்து மீனாட்சி அம்மன் கோயில் சன்னதி வந்து எங்கே அமைஞ்சிருக்கு?
அதனாலயே ஐயா
ஈசான மலையில் அமைஞ்சிருக்கு. ஊருக்கு மீனாட்சி அம்மன் கோயில் அது எந்த இதுலையும் அமையலை, எங்கள் ஊருக்கு அமைஞ்சிருக்கு. அதனால சொல்கிறேன், இதை வந்து நல்லா எடுத்து செயல்படுங்க.
நீங்களே போட்டு பாருங்க, அண்ணன் செல்லில் இருந்தால் நம்ம வீடியோ வரும்.
ம் சரி, எனக்கு
ஊரை எழுதி கொடுத்துட்டு போகிறோம், இந்த பேரை போட்டிங்கன்னா வந்துடும்.
ஒரு வீடியோ கால் போட்டு விடுங்க.
அதுதாங்க, நம்ம பேரை போட்டிங்கனாலே வீடியோவில் athipatti jayakumar வந்துடும்.
ம்
அந்த பேரை எழுதி கொடுத்துட்டு போகிறோம், அந்த பேரை சொல்லுங்கள், தமிழில் சொல்லிட்டு போகிறோம். athipatti jayakumar YouTube சேனலில்
அந்த காலத்தில் வந்து இங்கே தான் படுப்போம். இடம் வீடு இல்லாமல்.
இதில் இன்னொரு தகவல் சொல்கிறாங்க, இதோட அருகிலே பெருமாள் சன்னதி ஒன்று இருக்கா?
கொண்டாந்துங்க.
ஆமாம், இருக்கு அந்த
பெருமாள் சன்னதி ஒன்று இருக்குது ஐயா சொன்னாங்க. அது
அதுவும் பழைய கோயில் தான். அதுலேயும்
இது நம்ம சிவஸ்தலத்துக்கிட்டே இது ஒரு சிறப்பான விஷயம். இது வந்து ஒரு ரேரான விஷயமா தான் இருக்கும். பெருமாள் சன்னதியும் சிவஸ்தலமும் சைவமும் வைணவமும் ஒரு இடத்துல குழுமி இருக்குன்றது பெரிய விஷயம். அதை விட கண்காணிப்பாக கவனிப்பாரற்றாவே இருக்கிற மாதிரி தெரியுது.
அதே பழைய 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 தான்,
சரிங்க, இது போதும். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு வைணவத்தலம், பெருமாள் கோயில்ன்றாங்க. இது தெரியல இப்படி நீங்கள் நைட் ஆயிடுச்சு எங்களுக்கு, அதனால் இவ்வளோ போதும் முடிச்சுக்கிறோம்.
செஞ்சது கிடையாது. இப்போவாச்சும் இந்த மாதிரி வந்து ஒரு கவர்மெண்ட்டு இதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் நடத்தினா எங்களோட ஊர் செழிப்பாக இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க? செழிப்பாக இருக்கு.
இதுக்கு முதல்ல அவங்க இருந்தாங்க, ஐயர் வீடு ஐயமார் வீட்டு ஆளுங்க இருந்தாங்க, அவங்க செஞ்சாங்க, பண்ணலை. இப்போ வந்து யாரும் எங்கள் தேவமார் வீட்டு ஆளுங்க இருக்காங்க, அது ஒன்றுமே நடத்த முடியல, கோயிலுக்குள்ளே போக முடியல, அதோடைய இதே தெரியாமல் இருக்கும். அதனால் சஷ்டியை போட்டிருக்கீங்க, அந்த சஷ்டியெல்லாம் கோயிலேருந்து அங்கேருந்து அறங்காவலத்தில் வாங்க, பாருங்கள், அதை எடுத்து நடத்துங்க, நடத்தி நல்ல முறையாக கோயிலுக்கு ஒரு சந்தோஷமாக பண்ணி எடுத்து கொடுங்க.
தெரியாம அது இருக்கு, அது உண்மை, அது உண்மை.
எங்களை ஊர் கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கும், ஒரு வளர்ச்சியாக இருக்கும்.
நல்லா இருக்குங்க, சுவிச்சமாக இருக்குங்க.
ஆமாம், ஊர்லேருந்து எங்கள் ஊருக்கு ஈசான மலையில் இருக்குது கோயில்.
ம் ம்
அதனால் எங்கள் ஊருக்கு இருக்கிறதுனால நல்லது தான். இன்னும் மேலும் மேலும் வளரும்.
வளரும்.
ஆமாம், வளரக்கூடிய சக்தி இருக்குது.
ம்
அம்மா வந்து நம்ம என்ன செய்கிறோம், கேட்குறோம். ஆனால் வந்து இன்ன வரைக்கும் வந்த எத்தனையோ கவர்மெண்ட் வந்திருக்கு. அந்த கவர்மெண்ட்லாம் பூரா கீழே கடப்பில் போட்டு ஏன் இன்னமும் இந்த நேரத்தில் ஒரு பையன் வந்து நான் தான் சசின்னு வந்தேன், எனக்கு 90 லட்ச ரூபா வந்திருக்கேனே.
போட்டாங்க.
அவங்க சரி ஒரு இடம் போய் சாவி வாங்கணும் அப்படின்னா அதை அவன் என்ன சொல்லுவாங்க, 90 லட்சம் வந்து முதல்ல அளந்து கணக்காக கல்லை ஓட்டி நடத்துக்கலாம், கோயிலில் நடத்துங்க, கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கீங்க.
அது இன்னும் அது என்ன செய்யலான்னு தெரியல அந்த பையன்.
வரட்டும், பார்ப்போம்.
பார்ப்போம். சரி சரி.
அதை நடத்துவோம்.
சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம்யா. சரிங்க.